உள்ளூர்ல ஓணான் பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போறானான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளூர்ல ஒரு செய்தியாளரை சந்திக்க துப்பில்லாதவர் டெல்லியில போய் சிபிஐ விசாரணையை சந்திக்க போறாராம். யாரு? நம்ம பிணநாயகன் நடிகர் விஜய் தான். ஆகச்சிறந்த நகைச்சுவை என்ன அப்படின்னா, அவருக்கு அவருடைய கட்சிக்காரங்க எதிரி, அவர் கட்சிக்காரங்களுக்கு அவர் தான் எதிரி, மற்றபடிக்கு அவருக்கு வெளியில இருந்து எந்த எதிரியும் இல்லை அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அடிக்கடி சொல்லுவாப்புல. அவர் நகைச்சுவைக்கு சொன்னாரா உண்மையிலேயே உணர்ந்து சொன்னாரா அப்படின்னு தெரியல. ஆனா இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு. வடிவேலு சொன்ன மாதிரி குண்டு பை உள்ள கோர்த்து விட்டுச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கிற குண்டு பை உலகம் தான் இன்னைக்கு விஜயை கோர்த்து விட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நடந்த சிபிஐ விசாரணையில தெரிய வந்திருக்கு. ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், சி டி நிர்மல்குமார், அப்புறம் நம்ம மதியழகன் மாவட்ட செயலாளர், கடைசியா அந்த வண்டியை ஓட்டின ஓட்டுநர், இவங்கெல்லாம் கொடுத்த பேசின அந்த முரண்பட்ட பேச்சுகளின் அடிப்படையில தான் நடிகர் விஜய் வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னும் பல அடுக்கடுக்கான ஆதாரங்கள் இவங்களுக்கு எதிராக இருக்கு. அந்த ஆதாரங்கள் அத்தனையும் வந்து உருவாக்குனது இவங்க தான் அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. அதாவது இவங்க எதையெல்லாம் வந்து நடிகர் விஜய்க்கு ஆதரவா வந்து சமூக வலைதளங்கள்ல நாங்க சம்பவம் செய்யறோம் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்களோ அது எல்லாம் தான் இன்னைக்கு அவங்களுக்கு எதிராக வந்து சம்பவங்கள் நடக்க போறதுக்கான காரணமா அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா இவங்க எதெல்லாம் வந்து நாங்க ஃபயர் விடுறோம்னு ஃபயர் விட்டாங்களோ அதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து பேக் ஃபயரா மாறப்போகுது அப்படிங்கிறதுக்கான அறிவுகள் அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஆஹ் ரொம்பலாம் பேச போறது இல்லைங்க, ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்குவோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நல்ல வாயன் சொன்னா நாரவாயன் கேட்க மாட்டான்னு ஊர்ல சொல்லுவாங்க. அரசியல் அப்படிங்கிறது அழகான மீன்கள் நிரம்பிய ஒரு அமைதியான குளம் கிடையாது தம்பி. அது வந்து ஆழமான, அதே நேரத்துல உள்ள வந்து நிறைய பயங்கரமான முதலைகளும் திமிங்கலங்களும் உள்ள இருக்கும். நம்ம நம்முடைய பயணத்தை பார்த்து தான் செய்யணும். ஒரு ஒரு அடியையும் பார்த்து பதனமா எடுத்து வைக்கணும்னு அறிவுரையா சொன்னார். அதுவும் அவர் வழியை வந்து சொல்ல, இவர் அவரை வழியை வர வச்சு ஆலோசனை கேட்டு அந்த அறிவுரையை வாங்கிக்கிட்டு முதல் மேடையிலேயே விக்கிரவாண்டியிலேயே அதை நக்கலும் நையாண்டியும் செஞ்சதோட விளைவு இன்னைக்கு வந்து அந்த அண்ணன் சொன்ன அறிவுரை தான் சரி அப்படிங்கிறத அவரை உணர வச்சிருக்கு. சரியா சொல்லணும் அப்படின்னா கிராமத்துல சொல்லுவாங்க, குருட்டு கோழி தவிட்ட விழுங்கின மாதிரி ஏன்டா முழிக்கிறேன்னு வாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நடிகர் விஜய் வந்து சிக்கல்ல சிக்கிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி அவங்க கூட்டம் கூட்டம்னு ஆசைப்பட்டு என்ன செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்ததுக்கு அப்புறமா நீ சரியான தலைவனா இருந்திருந்தா அந்த இடத்துல நின்று நிதானமா அந்த விஷயத்த சரியா வந்து கையாண்டிருந்தா, ஹேண்டில் பண்ணியிருந்தா இன்னைக்கு இவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அது வந்து கம்ப்ளீட்டா முழுவதுமா வேற மாதிரி மாறி இருக்கும். ஆனா தான் வந்து அதுக்கு சரியான ஆள் இல்லை, இன்னும் நகைச்சுவா சொல்லணும் அப்படின்னா இவர் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டார் அப்படிங்கிறத அங்க நிரூபிச்சார். அதாவது முதல்ல வந்து பின்னங்கால் பெடல் அடிக்க ஓடினது, அதுக்கு அடுத்து மௌனமா இருந்தது. அதுக்கப்புறமா சம்பந்தமே இல்லாத ஒரு காணொலி போட்டு ஒரு நாடகத்தை நடத்தினது. இதெல்லாம் தாண்டி ஒரு மாசம் கழிச்சு அந்த குடும்பங்களை தனிப்பட்ட முறையில சந்திச்சது. இப்படி பல நாடகங்கள் போட்டாரு. ஆனா அது தவிர்த்து அவர் செய்த சில காரியங்கள், அதாவது சமூக வலைத்தளங்கள் மூலமா தனக்கு அனுதாபம் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஆளுங்கட்சி மேலையும் காவல்துறை மேலையும் வந்து முழு தவறையும் வந்து திருத்தி விடணும். அவங்க மேலையும் தவறு இருக்கு, ஆனா முழு பொறுப்பையும் அவங்க பக்கம் திருப்பி விட்டுட்டு நான் நிரபராதி, நான் யோக்கியன்னு காட்டுறதுக்காக வேண்டி செஞ்ச தவறுகளை மறைப்பதற்காக சமூக வலைத்தளங்கள் தளங்கள்ல அவங்க செஞ்ச சம்பவங்கள் தான் இன்னைக்கு அவங்களுக்கு எதிரான ஆதாரங்கள். அவங்க விட்ட ஃபயர்லாம் தான் இன்னைக்கு ஆக போகுது பேக் ஃபயர். என்ன அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயத்த பார்க்கலாம். ஒரு கூட்டம் நடத்துறீங்க, இந்த கூட்டம் நடத்துறதுக்கு வந்து பல மாவட்டங்கள்ல இருந்து ஆட்களை திரட்டிருக்கீங்க. அப்ப அந்த ஆட்களை திரட்டுறதுக்கு நீங்க என்னத்தை பயன்படுத்திருப்பீங்க? நீங்க இருக்கக்கூடிய செல்போனை தான் பயன்படுத்திருப்பாங்க. கைபேசியில வாட்ஸ்அப் மூலமா தான் வர வச்சிருப்பாங்க. பத்தாயிரம் பேர் வருவாங்க கூட்டத்துக்குன்னு சொல்லிட்டு பத்தாயிரம் பேரை வர வைக்கிறதுக்கான முயற்சி தான் செஞ்சிருக்கணும். அதிகபட்சமா தன்னெழுச்சியா வந்து ஒரு கூட ஒரு பத்தாயிரம் பேர் கூட வந்திருக்கலாம். ஆனா அங்க இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கூடினாங்க இல்லையா? அது எப்படி கூடினாங்க அப்படின்னா பல மாவட்டங்கள்ல இருந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து வர வைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. நான் இதை எப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த நேரத்துல வந்த ஒரு செய்தி தொலைக்காட்சியில ஒளிபரப்பான நிகழ்ச்சி என்னன்னா, இறந்து போன நாற்பத்தி ஒரு பேர்ல மூணு பேரு திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவன்னு சொல்றாங்க. திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கவங்க எப்படி வந்திருக்காங்கன்னா, மூணு பேர் சேர்ந்து ஒரு வேன் பிடிச்சு ஒரு வாகனத்தை அமர்த்தி அதுல ஒரு பத்து பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்போ கூட்டிட்டு வந்த மூணு பேர்ல ரெண்டு பேரு காலி, கூட்டிட்டு வரப்பட்டவங்கள ஒருத்தர் காலி. அப்போ கரூர்ல இருந்து சாரி திண்டுக்கல்ல இருந்து கரூர்ல கரூருக்கு வந்து இறந்து போயிருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் அங்கிருந்து வரவழைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஏற்கனவே சிபிஐ வந்து நடத்தின விசாரணையில அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்ப அந்த அடிப்படையிலும் அடுத்த கேள்விகள் இருக்கும். நீங்க எப்படி வந்து இந்த கூட்டத்தை வந்து கூட்டினீங்க, எங்க இருந்தெல்லாம் ஆட்களை வர வச்சீங்க, நீங்க வந்து கூட்டம் காட்டணும் மாஸ் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இதை செஞ்சிருக்கீங்களா அப்படின்னா அந்த கேள்விக்கு இவங்க இதுக்கு முன்னாடி பேசினவங்க என்ன மாதிரியான பதில் சொன்னாங்க, இவர் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறதும், காவல்துறை வந்து தவறான தகவல் கொடுத்து எங்களை முன்னாடி போக சொல்லுச்சு அதனாலதான் போனோம்னு காவல்துறை மேல தகவல் தவறாக திணிச்சாலும், இல்ல நாங்க காவல்துறை வந்து ஏற்கனவே வந்து போக வேண்டாங்கிற எச்சரிக்கையை கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க கிட்ட அப்படி எங்களை வந்து முன்ன போக சொல்லி காவல்துறை தான் சொல்லுச்சு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல யாரு வந்து கூட்டத்துக்குள்ள வண்டியை கொண்டு போக சொன்னா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதில் இது வரைக்கும் கிடைக்கல. ஆனா வந்து கிடைக்காம விட மாட்டாங்க அப்படிங்கிறதுதான் உண்மை. இப்ப கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆஹ் ஏற்கனவே அஞ்சு பேர் போய் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதுல யாராவது ஒருத்தர் தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக உளறி வைத்திருக்கவும் வாய்ப்பு இருக்கு. இதை தாண்டி நம்ம சமூக ஊடக ஊடகங்கள்ல வந்து ஃபயர் விட்டாங்க இல்லையா சில பேர், அதாவது செந்தில் பாலாஜியோட ஆட்கள் வந்து உள்ளே இறங்கிட்டாங்க, நூறு பேருக்கு மேல உள்ளே இறங்கிட்டாங்க, ஆயிரம் பேருக்கு மேல உள்ளே இறங்கிட்டாங்க, அவங்கெல்லாம் வந்து கத்தியை வச்சு தாக்குதல் நடத்தினாங்க, பல பேரை குத்திட்டாங்க, காயத்தை ஏற்படுத்திட்டாங்க, வெட்டிட்டாங்க எல்லாம் சொல்லி பேசினாங்க. ரசாயனங்கள் பயன்படுத்தப்பட்டதெல்லாம் சொல்லி பேசினாங்க இல்லையா. இப்ப ஏற்கனவே இறந்து போற நாற்பத்தி பேருடைய உடற்கூராய்வுல அது மாதிரியான எந்த தடயங்களும் இருந்ததாக எந்த தகவலும் இது வரைக்கும் வரல.
காயம்பட்டு நூத்தி அறுபது பேர்கிட்ட வந்து சிகிச்சையில இருந்ததெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்டவர்களும் யாரும் ரசாயனத்தால மயங்கியோ ரசாயனத்தால எந்த உடல்கள் வந்து எந்த பாதிப்பும் ஏற்பட்டோ இல்லை அப்படின்னா கத்தியால குத்தப்பட்டோ வெட்டப்பட்டோ எந்த காயங்களும் இருந்ததாக இதுவரைக்கும் எந்த தகவலும் இல்லை அப்படின்னா எந்த ஆதாரத்தின் அடிப்படையில நீங்க இதெல்லாம் பண்ணினீங்க? எத்தனை ட்ரோன் கேமராஸ் பறக்கும் கேமராவெல்லாம் வந்து பறந்துச்சு, அப்ப எதுலையும் ஏன் படலை? எத்தனை ஆயிரம் வீடியோ வந்து எடுக்கப்பட்டது, ஏன் எதுலையும் தெரியல? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்க பேசுனீங்க? அதுக்கான காணொலி ஆதாரங்களையோ மற்ற ஆதாரங்களையோ கொடுங்கன்னு கேட்டா எதை கொடுப்பாங்கன்னு சொல்லி தெரியல. ஒருவேளை இருந்திருந்தா இந்நேரம் கொடுத்துக்கணும். அதுக்கான வாய்ப்புகள் எதுக்கு இருக்க மாதிரி தெரியல. காயப்பட்டவங்க யாரோ இல்லைன்னா வந்து இறந்து போன குடும்பத்துல யாரோ வந்து இந்த மாதிரி இவங்க வெட்டுப்பட்டு தான் இறந்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஆதாரத்தையும் அவங்களும் சொல்லலை, இது வரைக்கும் வரல. அப்படின்னா இவங்க வந்து அந்த நேரத்துல வந்து இவங்களுடைய தவறை மறைக்க திசை திருப்பி இருக்கிறாங்க காவல்துறை மேல அப்படிங்கிறது தெளிவா தெரிய வந்துடும். அப்போ ஆதாரங்களை கொடுக்கலன்னா சேதாரம் நம்ம பக்கம் தான் அதிகம் அப்படிங்கிறத வந்து இந்நேரம் விஜய் அவர்கள் உணர்ந்திருப்பாரு அப்படின்னு அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல இருந்து அவர் எப்படி வெளியில வர போறாரு அப்படிங்கிறது, உப்பு தினம் தண்ணி குடிக்கணும் இல்லையா? தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அம் நாற்பத்தோரு உயிர்கள் நம்மளால இறந்து பேருக்கு குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாத நீ மலேசியால போய் ஆட்டத்தை போட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்க எப்படிப்பட்ட ஒரு மனிதாபிமானம் இல்லாம இதயம் இல்லாத ஒரு நபர் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அப்ப அதுக்கான பலனை வந்து அவர் அனுபவிச்சு தான் ஆகணும். அவருக்கு ஒரு நடிகர் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே வந்து ஒரே ரட்சகர் ரேஞ்சுக்கு வந்து ஒரு பில்டப் கொடுத்து அவரை உசுப்பி விட்டு அதுக்கு காரணமா இருந்த அவருடைய ரசிகர் பட்டாளங்களும் வந்து அதை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறதா உண்மை. இனிமேலாவது அவங்க அரசியல் மயப்படணும், அரசியல் மயப்படுத்தப்படணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய விருப்பம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வருத்தம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர்கிட்ட தான் அமைச்சகத்துக்கிட்ட தான் வந்து சிபிஐ கட்டுப்பாடு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க இவரை எப்படி கையாளுவாங்கன்னா, எல்லா விசாரணையும் சரியா தான் நடக்கும். ஆனா அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு அவரை பேரம் பேசி படிய வைக்க தான் பார்ப்பாங்க. நம்ம ஒன்றும் அவங்க மேல பழியெல்லாம் போடல, கடந்த காலம் அதை தான் சொல்லுது. திமுக அமைச்சர்கள் மேல நடப்பு ஆட்சியில மட்டும் எடுத்துக்குவோம், அத்தனை பேர் வீட்டுல வந்து அவ்வளவு ரைடு நடந்திருக்கு, அவ்வளவு விசாரணை நடந்திருக்கு. ஆனா எல்லாரும் வெளியே தானே சுத்திட்டு இருக்காங்க. யாரு மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? ஜெகத் ரட்சகன் பல லட்சம் கோடியை சுருட்டினதா வந்து சொல்றாங்க. பிணவரையில வந்து மூட்டை மூட்டையா பணத்தை எடுத்தாங்க. இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? அமைச்சர் Duraimurugan, K N Nehru, K K S S R Durai, E V Velu, Sekar Babu, யாரு மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. எல்லாரும் சுதந்திரமா தான் செயல்படுறாங்க. முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அப்பப்போ வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி பிரதமரை போய் சந்திச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்களை தங்களுடைய தேவைக்கேற்றபடி அவங்க பயன்படுத்திப்பாங்க. குறிப்பா அது அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியா இருந்தாலும் அதுதான் நடக்கும். அதுதான் இவர் விஷயத்திலையும் நடக்க போகுது. இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு முதன்மை சக்தின்னு சொல்லிட்டு வந்தாரு. ஆனா இன்னைக்கு மூணாவது சக்தியை விட அவரால் இருக்க முடியாத சூழ்நிலையை அவரே உருவாக்கிட்டாரு. யாரை எப்படி பயன்படுத்தலாம்னு நினைச்சிட்டு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த கரூர் சம்பவம் மூலமா வழிய போய் வாண்டடா போய் வண்டியில ஏறி ஏறி இருக்காரு நடிகர் விஜய். இப்போ இவருக்கும் அவங்க வந்து plan A, plan B, plan சின்னு நிறைய வச்சிருப்பாங்க. ஒண்ணு கூட்டணிக்கு வரணும், இல்லைன்னா எப்படி கடந்த காலத்துல மக்கள் நல கூட்டணி இருந்துச்சோ அப்படி ஒரு டம்மி கூட்டணியை உருவாக்கி திமுகவுடைய ரூட்டை கிளியர் பண்ணி கொடுக்க போறாரா இல்ல அதிமுகவுடைய ரூட்டை கிளியர் பண்ணி கொடுக்க போறாரோ, எப்படியோ வந்து பிஜேபி தமிழ்நாட்டை கால் வைக்கிறதுக்கு விஜய் வந்து உதவிகரமா இருக்க போறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. இதுக்கப்புறம் அவர் எடுக்க எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியும் அவராக எடுத்து வைப்பதாக இருக்காது. பின்னாடி இருந்து பிஜேபி அவரை உந்தி தள்ளும் அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலையா இருக்கு. வரட்டும், என்ன நடக்கிறது அப்படிங்கிறதையும் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து போக போக இந்த பன்னிரெண்டாம் தேதி வரக்கூடிய விசாரணைக்கு அப்புறம் தெரியும். ஜனநாயகன் படத்துடைய வெளியீட்டிலேயே வந்து இவ்வளவு சிக்கல் வருது அப்படின்னா இவருக்கு வந்து எந்த மாதிரி நெருக்கடிகளை உருவாக்கி தன்னுடைய வழிக்கு கொண்டு வர பாக்குறாங்க அப்படிங்கிறதான் இதுல நம்ம பார்க்க முடியுது. நடிகர் நாடாள வேணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனா நடிக்கிறது மட்டுமே நாடாள்வதற்கான தகுதி நினைச்சுக்கிட்டு தன்னுடைய தகுதியை திறமை வளர்த்து கொள்ளாமல் அரசியல் களத்துக்கு வந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறது எதிர்காலத்துல அரசியலுக்கு வர துடிக்கக்கூடிய நடிகர்களுக்கு சரியான பாடமாக நடிகர் விஜய் இருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை.